Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம காவேரியும் விஜயும் கூடிய சீக்கிரமே ஒன்று சேரணும், அவங்க எந்த காரணத்துக்காகவும் பிரிஞ்சு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ அவர் வெண்ணிலா அவங்க மாமாவை கண்டுபிடிச்சிட்டாரு. அவங்க வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போன அடுத்த செகண்டே நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த அவர்கிட்ட சொல்லிடணும். அவர் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குது, அவர் என்னெல்லாம் பண்ணுறாரு அதெல்லாம் பார்த்து நம்ம ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்க முகத்தில் தெரியுது. இங்கே நர்மதா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, என்னக்கா நீ என்னமோ யோசித்து சிரிச்சுக்கிட்டே இருக்க, எனக்கு என்னன்னே தெரியலையே, என்ன நினப்பா இருக்க நீ, என்னக்கா என்னன்னு சொன்னா நானும் சிரிப்பேன்ல அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நர்மதா, சும்மா தான் சும்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா நீ இல்லைன்றப்பவே ஏதோ இருக்குன்னு எனக்கு தோணுது, நீ என்னமோ நினச்ச, மாமாவை பற்றி ஏதாவது நினச்சியாக்கா, அதனால தான் உன் முகத்தில் இவ்வளோ சந்தோஷம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நர்மதா, நீ உன் வேலையை பாரு, நீ போயிட்டு படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரூம்குள்ளே உட்காந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ வெண்ணிலா போயிடணும் பாப்பா, சீக்கிரமாகவே அப்பா நம்மளை சுற்றி நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டிட்டு வெண்ணிலாவை அவங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உன்னையும் என்னையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஓடோடி வருவார். அப்போது அந்த டைமில் நீ என் வயிற்றுல இருக்கிற விஷயத்த நான் ரொம்ப சந்தோஷமாக சொல்ல போகிறேன். இந்த விஷயம் கேள்விப்பட்டதும் உன் அப்பா வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார், அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவார். அதாவது அவருக்கு வந்து என்னது சொல்லுவாங்களே, ரெக்கையே முளைச்சிரும், வானத்தில் பறக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவார். இதெல்லாம் எப்போ நடக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குடா பாப்பா, இதெல்லாம் நடந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்ல, சீக்கிரமாகவே நம்ம அதாவது அப்பாவும் நானும் ஒன்று சேர்ந்துருவோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை பத்திரமா நாங்கள் பார்த்துப்போம், உன்னை நல்லபடியாக வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஹாப்பியாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே தாத்தாவையும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷமாக கூப்பிடுறாங்க. தாத்தா பாட்டி நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே தான் இருக்கீங்க, எப்போவும் ஹால்லே தான் உட்காண்ட்ருப்பீங்க, இப்போ எங்கே போயிட்டீங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, ஏங்க எதுக்கு விஜய் இப்படி கத்திக்கிட்டு இருக்கான், வாங்க என்னன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் வராங்க. என்னடா விஜய் இவ்வளோ சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, என்னடா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியை வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. அதே சமயம் பாட்டியை வந்து தூக்கி சுற்றுறாங்க.
இது எல்லாத்தையுமே ராகினி வந்து நோட் பண்ணுறாங்க. நம்ம பாட்டி மறந்துட்டு, டேய் என்னை கீழே இறக்கி விடுடா, வயசான காலத்தில் ஒன்று கணக்கு ஒன்று ஆகிட போகுது, என்ன விஷயம்னு சொல்லுடா. என்ன விஜய் நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க, அப்படி என்ன நடந்துருச்சு? காவேரி இந்த வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு சம்மதம் சொல்லிட்டாளா, அதுக்கு தான் நீ இவ்வளோ சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி கேட்குறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, அது கூடிய சீக்கிரமே நடக்க போகுது பாட்டி, அதுக்கான ஒரு மொத படி தான் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கு அந்த சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இவ்வளோ சத்தமாக உங்களை கூட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவோ, என்ன விஜய் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா தாத்தா, வெண்ணிலா அவங்க மாமாவை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவர் ஊரில் தான் இருக்கார், அவர்கிட்ட நான் பேசிட்டு வந்திருக்கேன், அவர் கூடவே நம்ம வெண்ணிலாவை அனுப்பி வச்சிட்டோம் அப்படின்னா காவேரியை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன், இனி நானும் காவேரியும் பிரிஞ்சிருக்கிற சுச்சுவேஷனே வராது, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டிலேயே சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை தாத்தா, வெண்ணிலா வந்து இந்த வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னா சாரதாத்தையே காவேரியை என் கூட அனுப்பி வச்சிருவாங்க, வெண்ணிலா இங்கே இருக்கிறது தான் அவங்களுக்கு பிரச்சனையே, அது ஒன்று மட்டும், அதாவது வெண்ணிலா வந்து இந்த வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னா கண்டிப்பாக காவேரி நீ என் கூடவே இருப்பாள், அதை நினச்சி பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம் விஜய். சரி, அவங்க மாமா எப்போ வராராம், எப்போ வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறாராம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 2 நாள் கழித்து வரேன்னு சொல்லியிருக்காரு தாத்தா. அவர் வந்தார்னா எப்படியோ அவர் வந்து வெண்ணிலா கிட்ட என்ன நடந்தது எது நடந்ததுன்னு சொல்லி அவ மனசை மாற்றி அவளுக்கு புரிய வச்சு அவளை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் ஒரே ஜாலி தான். வெண்ணிலா, அதாவது வெண்ணிலாவுக்கு நான் எந்த ஒரு துரோகமும் பண்ணல, இருந்தாலும் காவேரி என் கூட இருக்கணும், காவேரி எப்போ என் கூட வந்து வாழ்வான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுக்கான ஒவ்வொரு நிமிஷம் அதாவது ஒவ்வொரு நிமிஷமும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த தருணம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் மனசில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம தாத்தா கிட்ட சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வெண்ணிலாவை இந்த வீட்டை விட்டு அவங்க சொந்தக்காரவங்க கூட அனுப்பி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்க மாமாவை, அதாவது வெண்ணிலா அவங்க மாமாவை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்போது இதை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த ராகினி பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. அவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. ஓ, வெண்ணிலாவை இங்கேருந்து அனுப்பிட்டு காவேரி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறீங்களா? இதெல்லாம் நடக்கவே கூடாது. ஏ காவேரி, எப்போவுமே நீ விஜயை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும், நீ தன்னந்தனியாக தான் இருக்கணும். உன்னை இந்த வீட்டுக்கு வரவே விடவே மாட்டேன், வாழவும் விட மாட்டேன். வெண்ணிலாவை எப்படி இந்த வீட்டை விட்டு அனுப்புறீங்கன்ட்டு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து நினைக்கிறாங்க. ராகினியை நம்ம விஜய் வந்து வீட்டை விட்டு துரத்துனா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே உடனே ராகினி வந்து அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. பசுபதி வந்து கால் அட்டன் பண்ணவே பண்ணுறதில்ல, அவங்க ஒரு மீட்டிங்கில் இருக்கிறதுனால நிறைய டைம் ட்ரை பண்ணுறாங்க.
இருந்தாலும் பசுபதி வந்து கால் அட்டன் பண்ணுறதில்ல. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பசுபதியே என்ன ராகினி இத்தனை டைம் கால் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகினிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ராகினி, என்ன விஷயம், இத்தனை டைம் கால் பண்ணியிருக்க, ஏதாவது முக்கியமான விஷயமா, ஏதாவது பிரச்சனையா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரச்சனை எதுவும் இல்லைப்பா, ஆனால் அந்த காவேரி இந்த வீட்டுக்கு வரப்போகிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ராகினி சொல்கிற, அதுதான் விஜயும் காவேரியும் பிரிஞ்சு தானே இருக்காங்க, வெண்ணிலா இருக்கிற வரைக்கும் எப்படி காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ முடியும்? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்படியே நடந்தாலும் அந்த சாரதா கிட்ட அது இதுன்னு பேசி நான் அதை நடக்க விடாமல் பண்ணிடுவேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோப்பா, இவங்களோட பிளானே வேற. வெண்ணிலாவை அவங்க சொந்தக்காரவங்க யாரோ இருக்காங்களாம், அவங்க மாமா, அவங்க கூட ஊருக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் காவேரி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. வெண்ணிலாவை ஊருக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு பார்க்குறாங்கப்பா. இது மட்டும் நடக்கவே கூடாது. அப்படி நடந்துச்சு அவ்வளோதான், நம்மளால் கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. அந்த காவேரி வந்து ஓவராக அவளோட அட்டகாசத்தெல்லாம் பண்ணுவாள், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் இருக்கவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் காவேரி இந்த வீட்டுக்கு வந்துட்டானா அவளோட வாழ்க்கையே வேறு லெவல். விஜய் அப்படியே ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு. விஜய் இருந்துட்டு எப்படா காவேரி வருவா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெண்ணிலா மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், காவேரி அழகாக வந்து இந்த வீட்டில் உட்காந்துப்பா. இந்த வீட்டில் அவ்வளோதான், எல்லாருமே நல்லா கவனிச்சிக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க, அவள் தான் முக்கியன்ற மாதிரி எல்லாருமே இருக்காங்க. தாத்தாவும் பாட்டியும் கூட எப்போ காவேரி வந்து விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ்வாளோன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. இதெல்லாம் நடக்கவே கூடாது. அந்த காவேரி கஞ்சிக்கும் சோத்துக்கும் ஒவ்வொரு பாய்க்கும் கஷ்டப்படணும், சிங்கி அடிக்கணும். அவள் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. அவள் அங்கேருந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டானா அவளுக்கு ராஜ வாழ்க்கைப்பா. விஜய் ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு, அவளை தரையில் கால் பட விடாமல் பார்த்துப்பாரு. அந்த அளவுக்கு விஜய் காவேரியை நேசிக்கிறாரு. சி, அவகிட்ட அப்படி என்னதான் இருக்கோ இந்த விஜய் அப்படி வலிகிறாரு அவளை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து ரொம்பவே பொறாமை இல்லை என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பசுபதி இருந்துட்டு, இங்கே பார் ராகினி, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நான் அந்த காவேரியை எப்படி அடித்து துரத்தணுமோ அப்படி துரத்தி விட்டுறலாம். அப்பா லூசு மாதிரி பண்ணாதீங்கப்பா, அவள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி துரத்த முடியும்? ஆஹா, அதெல்லாம் முடியவே முடியாது. வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போகவே கூடாது. வெண்ணிலா இருந்தாலே காவேரி இந்த பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டா, இந்த வீட்டு சைடே தலை வச்சு படுக்க மாட்டா. அந்த அளவுக்கு அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் அவளை கட்டுப்படுத்தி வச்சுட்ருக்காங்க. இங்கே பாருங்கப்பா, வெண்ணிலா மட்டும் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், நம்ம சோலி முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ராகினி, நீ எதுக்கும் கவலைப்படாத, அப்பா இந்த விஷயத்த டீல் பண்ணிக்கிறேன், நீ எதை நினச்சும் டென்ஷன் ஆகாமல் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கப்பா, நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற தைரியத்தில் தான் நான் இருக்கேன். அந்த காவேரி மட்டும் எக்காரணத்துக்கு கொண்டும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் எங்கள் பசுபதி வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தான் ஒரு ஐடியா வருது. இங்கே வெண்ணிலா அவங்க மாமாவை தேடி போகிறாங்க. ஒரு வழியாக வெண்ணிலா அவங்க மாமாவை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட எல்லாத்தையுமே, அதாவது என்னென்னமோ சொல்லி விஜய் பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், வெண்ணிலாவை அவர் ஏமாற்றிட்டாரு. வெண்ணிலாவுக்கு அவர் தாலியுமே கட்டியிருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க லவ் பண்ணுறப்பவே சின்னதாக கல்யாணம் நடந்துச்சு. ஆனால் அது யாருக்குமே தெரியாது. இப்போது வெண்ணிலா வந்து மெமரி லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் கழுத்தில் இருந்த தாலி எல்லாத்தையுமே கழட்டிட்டாங்க. இப்போ வெண்ணிலா வந்து வீட்டை விட்டு போ, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னலாம் சொல்லி அந்த விஜய் வந்து வெண்ணிலாவை ஏமாத்துறதுக்கு பார்க்குறாரு. நீங்கள் மட்டும் விடவே விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் வெண்ணிலாவை உயிருக்கு உயிராக தான் லவ் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் காவேரின்னு ஒருத்தி இருக்கா, அவள் ரொம்ப வசதியெல்லாம் இல்லை, ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம் தான். விஜய் ரொம்ப பணக்காரனாக இருக்கான்னு சொல்லிட்டு பணத்துக்காக அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கினவ அவ. ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் வாழ்ந்துருந்தாங்க. இப்போ அக்ரிமெண்ட்டு முடிஞ்சதும் அவங்க அம்மா வீட்டுக்கே அந்த காவேரி போயிட்டா. இப்போது விஜய் வந்து காவேரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான். அதை மட்டும் நடக்கவே விடக்கூடாதுங்க. வெண்ணிலா வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. இந்த விஜய் வந்து பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க. இங்கே பாருங்கள், வெண்ணிலாவுக்கு நீங்கள் தாய் மாமான்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். நீங்கள் தான் வெண்ணிலாவோட வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். பாவம் வெண்ணிலா, அவளுக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரியல. 2 வருஷத்தில் என்னென்னமோ நடந்து போச்சு. வெண்ணிலாவும் விஜயும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணாங்க. நடுவில் இந்த காவேரி தான் வந்து விஜயை என்னமோ ஒரு மந்திரம் பண்ணி அவ பக்கம் திருப்பிக்கிட்டா. நீங்கள் வெண்ணிலாவுக்கு ஒரு நியாயத்தை நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி இல்லாத பொல்லாத எல்லாமே வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட சொல்லியிருப்பாங்க. வெண்ணிலா அவங்க மாமாவுமே வெண்ணிலா வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு தான் நினைப்பாங்க. இங்கே வெண்ணிலா அவங்க மாமா இருந்துட்டு சரிங்க நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட சொல்கிறாங்க. பசுபதிக்கு அப்போ தான் ரிலாக்ஸாக இருக்குது. எப்படியோ கொளுத்தி போட்டாச்சு, இனிமேல் தக தகன்னு எரிய போகுது, அதில் நம்ம நின்று குளிர் காஞ்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினிக்கு விஷயத்த ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நான் மேட்ரை கச்சிதமாக முடிச்சிட்டேன். வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட என்னெல்லாம் பேசணுமோ எல்லாத்தையும் பேசியாச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்து வெண்ணிலா அவங்க மாமா உங்கள் வீட்டுக்கு வருவார். அதுக்கப்புறம் அவர் என்னென்ன பேசுவார் எல்லாத்தையுமே நீயே பார்ப்ப. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் என்னெல்லாம் கலவரம் உண்டாகும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு இரு ராகினி, முடிஞ்சால் நானும் வந்து ரசிக்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பற்ற வச்சுருக்கேன், நல்லா தக தகன்னு கொழுந்து விட்டு எரியும், அதில் நீ நல்லா குளிர்காய் ராகினி, சூப்பராக சம்பவம் நடக்கும் அங்கே, அதை பார்த்து நல்லா ரசி. அந்த காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்பா, எப்படியோ நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அந்த காவேரியும் விஜயும் ஒன்று சேரக்கூடாது, அவ்வளோதான் எனக்கு. காவேரி எப்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அவள் நிம்மதியாகவே இருக்கக்கூடாதுப்பா. அவள் முகத்தில் சிரிப்பை பார்த்தாவே எனக்கு அப்படியே பற்றிக்கிட்டு எரியும். ஆனால் அவள் சிரிக்கவே கூடாது, அவள் பல்லே தெரியக்கூடாது, எப்பவும் கண்ணில் தண்ணீரோடு இருக்கணும், அழுதுகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து பசுபதி கிட்ட சொல்கிறாங்க. பசுபதியோ, ராகினி நீ என்னெல்லாம் ஆசைப்படுறியோ அதை எல்லாத்தையுமே நிறைவேற்றி வைக்க வேண்டியது தானே என்னுடைய பொறுப்பு. நீ என்னெல்லாம் கேட்குறியோ எல்லாத்தையுமே நான் பண்ணுவேன்ப்பா. இப்போ விஜயோட வீட்டில் பெரிய சம்பவமே நடக்க போகுது, நீ அதை பார்த்துக்கிட்டு இரு, ஓகேவா? சரி நான் ஃபோன் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வெண்ணிலா அவங்க மாமா வந்து விஜய் அவங்க வீட்டுக்கு வராங்க. விஜய் வந்து அந்த நேரத்தில் வீட்டில் இருக்கிறது கிடையாது. இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும் இருக்காங்க. வாங்க நீங்கள் யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்க, வெண்ணிலா அவங்க மாமா, அவங்க சொந்தக்காரவங்க நாங்கள். வெண்ணிலாவுக்கு அவங்க அம்மா வந்து எனக்கு தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ நீங்கள் வெண்ணிலா அவங்க ரிலேஷனா, வாங்க வாங்க உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம வெண்ணிலா அவங்க மாமா கேட்டதுமே இந்த ரூமில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் அவங்க கூட போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா போகிறாங்க. இங்கே அவங்க தாத்தாவும் பாட்டியும் எப்படியோ வெண்ணிலா அவங்க மாமா வந்துட்டார், அவளை பேசி சமாதானம் செஞ்சு இந்த வீட்டை விட்டு கூட்டிகிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம தாத்தாவும் பாட்டியோட ஆசை வந்து நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம வெண்ணிலா அவங்க மாமா வெண்ணிலா கிட்ட பேச போகிறாங்க. வெண்ணிலா எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, வெண்ணிலா வந்து அவங்க மாமாவை பார்த்ததுமே, மாமா நல்லா இருக்கீங்களா மாமா? என் அம்மாவும் என் அப்பாவும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. தெரியும்டா, அந்த விபத்தில் நீயுமே இல்லைன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ரீசெண்டாக இப்போ தான் எனக்கு தெரிய வந்தது நீயும் உயிரோடு இருக்கன்னு சொல்லிட்டு. நீ உயிரோடு இருக்கிறன்னு தெரிஞ்ச நிமிஷமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் தங்கச்சியே என் திரும்ப வந்த மாதிரி இருக்குடா. சரி சரி நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாப்பிட்டேன் மாமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜய்க்கும் நம்ம காவேரிக்கும் நடந்த கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்க. விஜயை நான் ரொம்ப லவ் பண்ண மாமா, அவரை இல்லாமல் என்னால் வாழவே முடியாதுன்ற அளவுக்கு நான் அவர் மேலே அன்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை எதுவுமே புரிஞ்சிக்காமல் விஜய் வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டார் மாமா. வேற ஒருத்திக்கு கழுத்தில் தாலி கட்டிட்டாரு. நான் அதுவே அவருக்கு மெமரி லாஸ் ஆகிருந்து நான் அவரோட சுச்சுவேஷனில் இருந்திருந்தால் கண்டிப்பாக அவருக்காக நான் கல்யாணமே பண்ணியிருக்காம அவரோட நினப்புலேயே வாழ்ந்திருப்பேன் மாமா. ஆனால் அவர் ஏன் பண்ணலை? நானும் அவரும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணோம் மாமா. அவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு.
அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. மாமா, என்னால் கண்டிப்பாக விஜயை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சே இருக்க முடியாது மாமா. நீங்கள் தான் எப்படியாவது விஜய்கிட்ட பேசி அவர் மனசை மாற்றி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அது மட்டும் இல்லை மாமா, நாங்கள் லவ் பண்ணுறப்பவே எங்களுக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா வெண்ணிலா சொல்கிற? அப்போது அந்த பசுபதி சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, நாங்கள் ரிங்கெல்லாம் மாற்றிக்கிட்டோம், எங்களுக்கு அப்போவே கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா அவங்க மாமாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. தன்னோட தங்கச்சி பிள்ளை இப்படி கஷ்டத்தில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் மாமா, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, என்னை விஜய் கூட சேர்த்து வச்சுருங்க. சின்ன வயசுலேருந்தே உங்களன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கேட்டது எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க, எதுவுமே மாட்டேன்னு சொல்லி சொன்னது கிடையாது. அதே மாதிரி தான் எனக்கு விஜய் வேணும். நீங்கள் எப்படியாவது விஜய் என் கூட சேர்த்து வச்சுருங்க. விஜய் இல்லாமல் என்னால் உயிரோடவே இருக்க முடியாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மாமாவோ பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதாவது விஜய்கிட்ட வந்து நல்ல முறையை சொன்னால் அவர் வந்து ஏற்றுக்க மாட்டார், இதை வேறு மாதிரி தான் டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வெண்ணிலா கிட்டேயுமே சொல்கிறாங்க, இங்கே பார் வெண்ணிலா, யார் வந்து கேட்டாலுமே உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்துருச்சு, என்ன இவர் ஏமாற்றிட்டாரு, வேற ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாமா, விஜய்க்காக நான் என்ன வேணாலும் சொல்லுவேன், என்ன வேணாலும் செய்வேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வெண்ணிலா அவங்க மாமா வந்து மீடியாக்காருக்கு கால் பண்ணி விஜய் அவங்க வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. அவங்க வந்ததுமே பேட்டி கொடுக்குறாங்க. நம்ம விஜயும் அந்த நேரம் பார்த்து வந்துடுறாங்க. விஜய் வந்ததுமே, என்ன அங்கிள் நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே மீடியாக்காரங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பயங்கர அதிர்ச்சியோடு பார்க்குறாங்க. இங்கே வெண்ணிலா அவங்க மாமா பேசுனத, அதாவது பேச வராங்க மீடியாக்காரங்கிட்ட. இங்கே பாருங்கள், இவர் தான் விஜய், பெரிய கம்பெனிக்கு முதலாளியாக இருக்கார். இவர் என் தங்கச்சி பொண்ணு வெண்ணிலாவை லவ் பண்ணார், கல்யாணமுமே பண்ணார். ஆனால் என் தங்கச்சி பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டாரு. என் தங்கச்சி பொண்ணை ஏமாற்றிட்டு இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டாரு. இவர் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் எப்படியாவது வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் திரும்பவும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். வெண்ணிலாவும் விஜயையும் ஒன்று சேர்த்து வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவுமே கேட்குறாங்க, இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மையா மேடம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க, விஜயும் நானும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணோம். ஆனால் அவர் என்னை ஏமாற்றிட்டாரு. எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் கூட நடந்துருச்சு. என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. எப்படியாவது என் விஜயை எனக்கே மீட்டு கொடுத்துருங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. வெண்ணிலா அவங்க மாமா இப்படி பேசுவார்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. வெண்ணிலா வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு தானே என்கிட்ட சொன்னார், ஆனால் இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. எங்கள் மீடியாக்காரங்க எல்லாருமே எங்கள் விஜய்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க அந்த வெண்ணிலா அப்படின்றவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணீங்களா? கல்யாணம் பண்ணி ஏமாற்றிட்டீங்களா? எதுக்காக அப்படி பண்ணீங்க? நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு தானே? பணக்காரராக இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? உங்களை கேட்குறதுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிங்களா? இங்கே பாருங்கள், ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டுங்க. அப்படி இல்லைன்னா ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொல்கிறீங்க, வெண்ணிலா கூட தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு ரொம்பவே டென்ஷனாக இருக்குது, ரொம்பவே கத்துறாங்க. உங்களை எல்லாரும் யார் வர சொன்னது? எனக்கு 2 டைமெல்லாம் கல்யாணம் நடக்க கிடையாது, எனக்கு நடந்தது ஒரே கல்யாணம் தான். என் பொண்டாட்டி பேர் காவேரி, வெண்ணிலாவை நான் கல்யாணம் பண்ணவே கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள்லாம் கேமராவை ஆஃப் பண்ணுங்கள், உங்களெல்லாம் யார் வர சொன்னது, நீங்கள்லாம் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே லைவாக டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுது. இது எல்லாத்தையுமே நம்ம காவேரி குடும்பமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் பார்த்து காவேரியும் சரி, காவேரி வீட்டில் உள்ளவங்களும் சரி பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே கங்கா இருந்துட்டு, காவேரி என்னடி நடக்குதுங்க, வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரியை பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அந்த அதிர்ச்சியிலேருந்து அவங்களால மீண்டு வரவே முடியல. அக்கா எனக்கே குழப்பமாக தாங்க இருக்குது. விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் நடந்ததா அவர் என்கிட்ட ஒரு டைம் கூட சொன்னதே இல்லைக்கா. அப்படியெல்லாம் நடந்திருக்காது, கண்டிப்பாக நடந்திருக்காது. என் விஜய் என்னை தவிர வேறு யாருமே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். வெண்ணிலாவை லவ் பண்ணாதான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் வந்து பொய், அவங்களா பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னடி இந்த பேட்டியை பார்த்து கூட உனக்கு புத்தி வரலையா? இப்போவும் அந்த விஜயை நீ நம்பிக்கிட்டு இருக்கியா? உன்னை நல்லா ஏமாத்திட்டான் அவன். எல்லா பொண்ணுங்க கூடயும் வாழணும் அப்படின்றது என்னவோ, ஒவ்வொரு பொண்ணாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஏமாத்துறதே அவனோட வேலையாக இருக்குன்னு நினைக்கிறேன். உன்னை அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணி ஏமாத்தினான், அந்த வெண்ணிலாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு ஏமாற்றிட்டான். இதெல்லாம் ஒரு பொழப்பாச்சி. இவனெல்லாம் வெளியே விடவே கூடாது, இவனை ஜெயிலில் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி வந்து இதை நம்பவே நம்புறதில்ல. அதே சமயம் சாரதா கிட்ட சண்டைக்குமே போகிறாங்க. இங்கே பாருங்கம்மா, இதுக்கப்புறம் விஜயை பற்றி ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளோதான். அவர் எப்படியாப்பட்டவர்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவர் கூட நான் ஒரு வருஷம் குடும்பம் நடத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சி, குடும்பம் நடத்திருக்கேன், குடும்பம் பொல்லாத குடும்பம். என்னடி குடும்பத்தை நடத்திட்ட? ஒரு வருஷத்துக்கு பொண்டாட்டியாக நடிக்க போனேன், ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதெல்லாம் ஒரு கல்யாணமாடி? அவன் கூட ஏதோ குடும்பம் நடத்திருக்கேன்னு சொன்னேன், குடும்பமாக நடத்திருக்க குடும்பம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்க, எப்படியெல்லாம் பேட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு பொழப்பு. இதெல்லாம் கேட்கவே காதுலேருந்து ரத்தம் வருது, அருவெருப்பாக இருக்குது.
இவன்லாம் எதுக்காக தான் உயிரோடு இருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரிக்கு இதெல்லாம் நம்பவே முடியல. இப்போ வரைக்குமே விஜயை முழுசாக நம்புகிறாங்க நம்ம காவேரி. இல்லை இல்லை, இதில் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. ஏன் விஜய் வந்து யார் கழுத்துலேயும் தாலி கட்டவே கிடையாது. வெண்ணிலாவை லவ் பண்ணது வேணால் உண்மையாக இருக்கலாம், அவர் யாரையுமே கல்யாணம் பண்ண கிடையாது, என்ன மட்டும் தான் கல்யாணம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்கிறாங்க. இங்கே நம்ம அங்கே கங்கா இருந்துட்டு, என்ன காவேரி இப்போவுமே அவரை நம்பிக்கிட்டு இருக்க, இப்படி அவங்க அதாவது வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் இப்படி பேட்டி கொடுக்குறாங்க, ஆனால் விஜய் இல்லைன்னு சொல்கிறாரு, இது யார் பேச்சு தான் நம்ம நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா, நான் இதை இப்படியே விட போகிறது கிடையாது, விஜய் தான் எனக்கு வேணும், விஜய் இல்லாத வாழ்க்கையை கண்டிப்பாக என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, அவர் கூட எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ கனவு கண்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் சுற்றி சுற்றி திரும்ப திரும்ப என்ன தான் பார்க்க வந்தார், என் கூட வாழணும்னு சொல்லிட்டு தான் அவர் எவ்வளவோ கஷ்டத்தை எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டாரு. கண்டிப்பாக வெண்ணிலாவை அவர் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டார், ஏதோ ஒரு தப்பு நடக்குதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி உடனே இங்கே விஜயா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. விஜயா அவங்க வீட்டுக்கு போயிட்டு இங்கே வெண்ணிலா கிட்ட, இங்கே பாரு வெண்ணிலா, நீ பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ஏதோ உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொல்கிறியே, அதெல்லாம் பொய்ன்னு எனக்கு நல்லாவே தெரியும், விஜய் கூட எப்படியாவது ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்றது தானே நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, நீ அந்த சாமி மேலே சத்தியம் பண்ணு, விஜய் உண்மையாகவே உன் கழுத்தில் தாலி கட்டினாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்ல இங்கே நம்ம வெண்ணிலா வந்து யோசிக்கிறாங்க. சத்தியமே பண்ணுறதில்ல, இதிலிருந்தே தெரியுது நீ வந்து ஏதோ ஒரு ஃப்ராட் வேலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு. என் விஜய் என்ன மட்டும்தான் கல்யாணம் பண்ணார், இங்கே பார் வெண்ணிலா, நீ உடம்பு முடியாமல் இருக்கியே அப்படின்றதுக்காக உனக்கு எப்படியாவது குணமாயிடணும், உன்னை குணப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வீட்லேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. அப்படிப்பட்டவர் மேலே இப்படி ஒரு அபாடமாக போய் சொல்கிறியே, இங்கே பார், நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக நீ உண்மையை சொல்கிற, உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்துச்சா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா வந்து சைலண்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. பல்லார்னு ஒரு அறை விடுறாங்க. இங்கே பாருடி, நீ எவ்வளோ பெரிய கேடி வேலை பார்க்குறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ பொய் சொல்கிற, என் விஜய் அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பார் வெண்ணிலா, நீ எவ்வளோ தான் சதி பண்ணாலுமே கண்டிப்பாக விஜய் என்னையும் பிரிக்கவே முடியாது, விஜயும் நானும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நீ எத்தனை மீடியாக்காரனா கூட்டிகிட்டு வந்து பேட்டி கொடு, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, விஜய் மேலே எனக்கு முழுசாக நம்பிக்கை இருக்குது, விஜய் நானும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம், விஜய் மனசு ஃபுல்லாக நான் மட்டும் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து இங்கே வெண்ணிலா கிட்ட சவால் விடுறாங்க. உன்னை நீ சொன்னது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு உன்னை ஓட ஓட துரத்துறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. காவேரி, நீயாவது என் மேலே நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கே, இதை நினைக்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இது போதும் காவேரி, நீ மட்டும் என்னை புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி.